வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 தேர்தலில் யாருக்கு முதல்வர் பதவியா? மு க ஸ்டாலினா Vs Edappadi பழனிசாமியா? வெளியான கருத்து கணிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக. அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில்தான் இந்த தேர்தல் இதுவரை தமிழ்நாடு மக்கள் யாரும் பார்க்காத ஒன்றாக தமிழக அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வருகைதான். திமுக கூட்டணி விரிசல், அதிமுக பாஜக கூட்டணி உட்கட்சி பிரச்சனைகள் போன்றவைகளெல்லாம் கூறப்படுகிறதாம். அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள தமிழ்நாடு தேர்தலானது தொடர்பான கருத்து கணிப்புகள், ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என கணிப்புகள் வெளியாகி வருகிறதாம். இந்த நிலையில்தான் ஜோதிடர் மூலம் 2026இல் யார் வெற்றி பெறுவார்கள் என ஜோதிடர் ஒருவர் வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார். அதற்கான தான் 2026இல் வெல்லப்போவது மு க ஸ்டாலினா அல்லது எடப்பாடி பழனிசாமியா என பார்ப்போம். அதாவது ஜோதிடர் கோபாலகிருஷ்ணன் வெளியிட்ட வீடியோவில் 2026 முதல் அமைச்சராக யார் இருப்பார்கள் என கணித்து கூறியுள்ளாராம். இந்திய ஜோதிடருக்கு ஒரு நபரின் அரசியல் வாழ்வை ஆராய்வதற்கு, அதாவது இதை கூறுவது என்னவென்றால் பல நாடி ஜோதிட நூல்கள் கூறுவது போல ஒருவரின் தொழில், பதவி, ஆட்சி மற்றும் அதிகாரத்தின் நிலையை துல்லியமாக அறிய முடியுமா? இதாகத்தான் தற்போதைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜாதகமும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜாதகமும் ஒப்பிட்டு பார்த்துள்ளார்களாம். அதாவது 1953இல் மார்ச் 1 பிறப்பு, அதாவது சனி குரு ஜாதகம் அமைந்துள்ளதாம். அதாவது இந்த கூறியிருப்பது என்னவென்றால் 2026 தேர்தலில் சனி குரு ஆகிய அவருக்கு சாதகமாக இடத்தில் 5-9 கூட்டணி அமைந்துள்ளதாம். இது ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான சுட்டிக்காட்டி இருக்கிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் ராகு கேது கூட பிற கிரகங்களோடு இணைவதால் இடையூறான குறைவு ஒன்றும், இதனால் 2026 தேர்தலில் ஸ்டாலின் மிக வலுவான நிலையில் இருக்கிறார் என்றும் ஜோதிடரின் கணிப்பானது வெளியாகிறதாம். எடப்பாடி பழனிசாமி ஜாதகம் என்னவென்றால் மகர லக்கணம், சனி அதிபதி சமாசனம் 10ஆம் அதிபதியில் 8ஆம் வீட்டில் ராஜகுடன் சேர்ந்து இருப்பதால் பெரிய குறை. இது அதிகாரத்தில் நிலைத்தனம் இல்லாமல் பிறர் உதவியால் மட்டுமே முன்னேற கிடைப்பதுரிய பதவியாக வகிக்கப்படுகிறதா. அதாவது 2026 சனி 3 வீட்டில் குரு 12இல் அதிபதியின் பயணம் செய்யும் கூட்டணி பிரச்சனை என்னவென்றால் உள்கட்டமைப்பு பிரச்சனைகள் எல்லாம் பலவீனமாக உள்ளது என்று இதன் ஜாதகத்தில் வெளிப்படையாக தெரிகிறது என்றும் அவர் கூறியிருந்தாராம். அதாவது மு க ஸ்டாலின் ஜாதகம் மிக வலிமையான ஜாதகத்தை காட்டுகிறதாம். எடப்பாடி பழனிசாமி ஜாதகம் பலவீனங்களை மட்டுமே காட்டுகிறதாம். எனவே 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலானது ஜோதிடர் கணித்தின்படி ஸ்டாலின் அவர்களே வெற்றி பெற மிக அதிக வாய்ப்பிருப்பதாகவும் ஜோதிடர் கருத்து கணிப்பில் இறுதியில் கூறியுள்ளார். இவரது அந்த கணிப்பானது பலிக்குமா அல்லது ஏமாற்றத்தை தமிழகத்தில் கொடுக்கும் என்பதை 2026 தேர்தல் முடிவுகள் மக்கள் கண்டிப்பாக அதை வெளிப்படுத்துவார் என்ற நிலையில்தான் இந்த ஜோதிடரின் கணிப்பானது கூறப்பட்டு வருகிறதா. எனவே இதற்கிடையில் தானா இந்த கணிப்பின் மூலம் பல ஆதரவு மற்றும் விமர்சனங்களெல்லாம் முன்வைத்து வருகிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சர் என்பதை தமிழ்நாடு மக்கள் கண்டிப்பாக உறுதி செய்ய வேண்டும் என்ற நிலையில்தான் அரசியலானது சூடுபிடிக்கவும் களமிறங்கும் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்களாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.